அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் துளிர் IAS academy. நான் உங்கள் இளமுருகன். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எழுத்து இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா மெய்மயக்கம். ஸோ மெய்மயக்கம் மேக்ஸிமம் யாருமே உங்களுக்கு இந்த கை வச்சிருக்க மாட்டாங்க. மெய்மயக்கம் என்னென்னு பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம் ஒற்றளப்படின்னு பார்த்தோமா? கடந்த வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஒற்றளப்படின்னு பார்த்துருக்கோம். அதாவது ஒரே புள்ளி வச்ச எழுத்து இருமுறை வந்துச்சுன்னா அது ஒற்றளப்படின்னு பார்த்தோமா? எடுத்துக்காட்டு சா இங் இங்கு சங்குன்னு வந்திருக்கா? இப்போ ஒரே புள்ளி வச்ச எழுத்து வந்து அருகருகே அமைஞ்சிச்சு அப்படின்னா அது ஒற்றெழுத்துன்னு பார்த்தோம். இதே மெய்மயக்கம் அப்படின்னா என்னன்னா, இப்போ பாருங்க, வாழ்க்கை ஒரு வார்த்தை இருக்கா? ஸோ வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அதில் பாருங்க, ஸோ லெஃப்ட் டு ரைட் எடுத்துங்க. ஸோ லெஃப்ட் டு ரைட்டில் வர புள்ளி வச்ச எழுத்துக்கு பக்கத்தில் மற்றொரு புள்ளி வச்ச எழுத்து நேரடியாகவோ. அதே மாதிரி பாருங்க, இப்போ பாருங்க, பாக்குன்னு ஒரு எழுத்து இருக்கு. பிரிச்சு பார்த்தீங்கன்னா இக்கு ப்ளஸ் ஊன் இருக்கு. அப்போ லெஃப்ட் டு ரைட்டில் ஒரு சொல்லின் லெஃப்ட் டு ரைட்டில் வர ஃபஸ்ட்டு புள்ளி வச்ச எழுத்துக்கு முதல் புள்ளி வச்ச எழுத்துக்கு பக்கத்தில், முதல் புள்ளி வச்ச எழுத்துக்கு பக்கத்தில், சரிங்களா? அதாவது ஒரு சொல்லோட லெஃப்ட் டு ரைட்டில் முதல் ஃபஸ்ட்டு வர புள்ளி வச்ச எழுத்துக்கு பக்கத்தில் மற்றொரு புள்ளி வச்ச எழுத்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அமைந்தால் அதுதான் மெய்மயக்கம். இப்போ ஒரு சொல்லில் வரும் ஒரு மெய்யெழுத்துக்கு அருகில் மற்றொரு மெய்யெழுத்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அமைந்தால் அந்த சொல் தான் என்னது? மெய்மயக்கம். அந்த சொல் தான் என்னது? மெய் மயக்கம் அப்படின்னு சொல்றோம். மெய் மயக்கம் தெளிவாக சொல்லிட்டோம்னா இன்னொரு டைம் சொல்ல பாருங்க. ஒரு சொல்லின் முதலில் வரும் மெய்யெழுத்துக்கு அருகில் மற்றொரு மெய்யெழுத்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமோ அமைந்தால் அதுதான் என்னது? அதுதான் மெய் மயக்கம்னு சொல்றாங்க. ஸோ இதை வகை பார்க்கலாம். ஸோ மெய்மயத்தோட வகைகள் பார்க்கலாம். ஸோ வகை அப்படின்னா மொத்தம் இரு வகைப்படும். அதாவது உடநிலை மெய்மயக்கம், உடல்நிலை மெய்மயக்கம் அல்லது தன்னிலை மெய்மயக்கம் சொல்லுவாங்க. தன்னிலை மெய்மயக்கம். அடுத்தது ரெண்டாவது வகை வந்து வேற்று நிலை மெய்மயக்கம். ஸோ வேற்று நிலை மெய்மயக்கம். அப்போ மெய்மயக்கம் என்னென்ன பார்த்தோம்? அது வகை என்னது? உடல்நிலை மெய்மயக்கம் அல்லது தன்னிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒன்று பார்த்தீங்கன்னா இது வகையில் வராது. ஸோ இருநிலை மெய்மயக்கம்னு ஒன்று இருக்கு. ஸோ இருநிலை மெய்மயக்கம். ஸோ இது வகையில் வராது. வகை அப்படின்னா மொத்தம் இரண்டு வகை பேர் தான். மெய்மயக்கத்தில் இரண்டே வகை தான், உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம். ஸோ உடல்நிலைக்கு இன்னொரு பேர் தன்னிலை மெய்மயக்கம்னு பார்க்கலாம். பாருங்க, இப்போ உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு என்னன்னா பாருங்க, எடுத்துக்காட்டு பாருங்க, பாக்கு, அச்சு, உப்பு, பத்து. இதில் பாருங்க, இதில் இக்கு, இச்சு, இத்து, இப்பு இருக்கா? அப்போ இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய எழுத்துக்கள். அது பக்கத்தில் என்ன எழுத்து இருக்குது? இங்கே பார்த்தீங்கன்னா இக்கு ப்ளஸ் ஊ இருக்கா? அதே மாதிரி இச்சு ப்ளஸ் ஊ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இப்பு ப்ளஸ் ஊ இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இத்து ப்ளஸ் ஊ இருக்குது. அப்போ ஒரு புள்ளி வச்ச எழுத்து பக்கத்தில் மற்றொரு புள்ளி வச்ச எழுத்து மறைமுகமாக வந்திருக்கா? அதாவது இந்த இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய நான்கு வல்லின மெய்யெழுத்துக்கள் என்னது? தன் மெய்யெழுத்து பக்கம் தான், தன் மெய்யெழுத்தை மட்டும்தான் அருகில் வந்து அனுமதிக்கும். அது மறைமுகமாக அனுமதிக்கும். அப்ப தன் மெய்யெழுத்தை மட்டும் அருகில் அனுமதித்தால் அதற்கு பேரு உடல்நிலை மெய்மயக்கம். அது எதெல்லாம் அமையும் அப்படின்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய நான்கு வல்லின எழுத்துக்கள் மட்டும்தான் என்ன சொல்லணும், தன் மெய்யெழுத்து மட்டும்தான் அருகில் என்னது மறைமுகமாக அனுமதிக்கும். அப்ப உடல்நிலை மெய்மயக்கம் என்னது? தன் மெய்யெழுத்தை மட்டும் அருகில் அனுமதித்தால் அதுக்கு பேர் என்னது? உடல்நிலை மெய்மயக்கம் அல்லது தன்னிலை மெய்மயக்கம். இதே வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு என்ன பாருங்க, இதுல பாருங்க, இந்த இர், இல் இந்த ரெண்டு எழுத்துக்கள் தான் பாருங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, வாழ்க்கை சார்ந்தவர். வாழ்க்கை சார்ந்தவர் சொல்லியிருந்தேனா பாருங்க, இந்த இல் பக்கத்துல என்னது இக்கு இருக்கா? அதே மாதிரி இந்த இர் பக்கத்துல இந்த இருக்கா? அப்ப இந்த ரெண்டு எழுத்துக்களும் என்ன பண்ணும்? வேற்றுநிலைனா அதாவது ஒரு சொல்லில் தன் பக்கத்துல தன் மெய்யெழுத்தை அனுமதிக்காது, பிற மெய்யெழுத்தை மட்டும்தான் அனுமதிக்கும். அப்ப தன் மெய்யெழுத்தை அனுமதிக்காமல் பிற மெய்யெழுத்தை அனுமதித்தால் அதுக்கு பேர் என்னது? வேற்றுநிலை மெய்மயக்கம். அது என்னது? அதான் இரு இல்லு. அப்ப உடலை மெய்மயக்கம் அப்படின்னு என்னது? தன் அருகில் ஒரு மெய்யெழுத்தானது தன் மெய்யெழுத்தை மட்டும் அனுமதித்தால் அதுக்கு பேரு உடல்நிலை மெய்மயக்கம். பிற மெய்யெழுத்தை அனுமதித்தால் அதுக்கு பேரு வேற்றுநிலை மெய்மயக்கம். அப்ப மொத்தம் 18 மெய்யெழுத்துக்கள் இருக்கா? அதுல 6 மட்டும் பார்த்துட்டோம், மீதி 12 என்ன அதான் பார்க்க போறோம். அதுதான் என்னது? இருநிலை மெய்மயக்கம். பாருங்க, அப்ப ஃபர்ஸ்ட் மெய்யெழுத்துக்கள் எழுதிக்கலாமா? ஸோ வல்லினம், மெல்லினம், இடையினம். ஸோ வல்லினம் அப்படின்னா க, கசட, தபர. மெல்லினம் அப்படின்னா ஞான, ஞமன. இடையினம் அப்படின்னா யரல, வளல. இதில் பார்த்தீங்கன்னா இந்த க, ச, த, ப இது நாலுமே என்னது? உடல்நிலை மெய்மயக்கம். அதே மாதிரி இந்த இர், இந்த இல் இது ரெண்டும் என்னது? வேற்றுநிலை மெய்மயக்கம். வேற்றுநிலை மெய்மயக்கம், மெய்மயக்க எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஓகேவா? மீதி இருக்கிற அந்த மொத்தம் 18ல் 6 போச்சா, மீதி இருக்கிற 12 எழுத்துக்கள் உடல்நிலையாகவும் இருக்கும், வேற்றுநிலையாகவும் இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுவோம்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், அதாவது இப்போ எடுத்துக்காட்டு பாருங்க, இப்போ வெட்கம் அதே மாதிரி பட்டம் சொல்கிறேன் பாருங்க. இட்டு பக்கத்தில் இக்கு இருக்கா? அப்போ என்னது? இந்த கொஸ்டின் கேட்டுட்டு இது வந்து என்ன மெய்மயக்கம்னு கேட்டால் இட்டு பக்கத்தில் வேறு எழுத்து இருக்கா? அப்போ இது என்னது? இது வேற்றுநிலை. அதே மாதிரி இங்கே பாருங்க, இட்டு பக்கத்தில் இட்டு இருக்கா? அப்போ இட்டு பக்கத்தில் இட்டு இருக்கா? அப்போ இந்த பட்டம் கொடுத்துட்டு இது என்ன மெய்மயக்கம்னு கேட்டுட்டா இது உடல்நிலை. அப்போ இட்டு அப்படிங்கிறது இது உடல்நிலையாகவும் வருது, வேற்றுநிலையாகவும் வருது. அதான் இதுக்கு பேர் என்னது? இருநிலை மெய்மயக்கம். இப்போ எதெல்லாம் இருநிலை மெய்மயக்கம் அப்படின்னா இட்டு, இற்று, வெள்ளினம் ஃபுல்லாக வரும். இடையினத்தில் இ, லா, யு, இல் வரும். சரி, அதுக்கான எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ நம்ம பார்க்க போகிறது உடல்நிலை பார்த்துட்டோம், வேற்றுநிலை பார்த்துட்டோம். இப்போ இருநிலை பார்க்கலாம். இருநிலை மெய்மயக்கம். ஃபஸ்ட்டு மெய்யெழுத்து போட்டுக்கலாம். மெய்யெழுத்து, இது உடல்நிலை, இது வேற்றுநிலை. எடுத்துக்காட்டு பாருங்க. இப்போ என்ன சொல்லியிருந்தேன்? வல்லினத்தில் பார்த்தீங்க, ஃபஸ்ட்டு வல்லினத்தில் 4 எழுத்து வருமா? இந்த இட்டும் இற்று மட்டும் இருக்கா வல்லினத்தில்? பாருங்க, உடல்நிலை அப்படின்னா பட்டம். இப்போ இட்டு பக்கத்தில் டா இருக்கா? அப்போ என்னது? இது உடல்நிலை. அதே மாதிரி பற்று, இப்போ இட்டு பக்கத்தில் டா இருக்கா? அப்போ பட்டம் பற்றுன்னு கேட்டால் என்னது? அது உடல்நிலை. இதே வேட்கை, இட்டு பக்கத்தில் இக்கு இருக்கா? அதே மாதிரி கொற்கை, அப்ப இட்டு பக்கத்தில் இக்கு இருக்கா? அப்ப வேற மேல் இருக்கா? அப்ப வேட்கை கொற்கை கேட்டா என்ன சொன்னோம்? இது என்னது? வேற்றுநிலை அப்படின்னு சொல்லணும். புரியுதுங்களா? அப்ப இட்டு இட்டு இருக்கு, இட்டு இட்டு, அதே மாதிரி இற்று, ரெண்டுமே என்னது? உடல்நிலையாகவும் இருக்கு, வேற்றுநிலையாகவும் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, அடுத்தது இடையினத்துல பார்த்தலாம், அதுக்கப்புறம் மெல்லினம் பார்க்கலாம். ஸோ இடையினத்துல பாருங்க, யா ல வா, அதே மாதிரி இந்த லா வருதா பாருங்க. இப்போ கொய்யான்னு சொல்றேன். இப்போ ஈ பக்கத்துல யா வந்திருக்கா? அப்ப இது உடல்நிலை. அதே மாதிரி வெள்ளம், இப்போ இல் பக்கத்தில் லா இருக்கா? அப்போ என்னது? இது உடல்நிலை. அதே மாதிரி இவுக்கு சொல்லுங்க, செவ்வாய், சிவு பக்கத்தில் யா வா இருக்கா? அப்போ இது உடல்நிலை. அதே மாதிரி வெள்ளம், அது சாப்பிட்ற வெள்ளம், இது அடிச்சிட்டு போகிற நீர். இப்போ இல் பக்கத்தில் இருக்கு, இல் பக்கத்தில் லா இருக்கா? அப்போ என்னது? இது உடல்நிலை. அப்போ இது பாருங்க, இல் பக்கத்தில் அதே எழுத்து வந்திருக்கா? அப்போ இது உடல்நிலையாக எடுத்துக்கலாம். இதே வேற்றுநிலை பாருங்க. வேற்றுநிலை அப்படின்னா கொய்து, ஈ பக்கத்தில் தூ இருக்கா? அதே மாதிரி சால்பு, இல் பக்கத்தில் இப்பு இருக்கா? அதே மாதிரி இது மட்டும் பாருங்க, இம்பார்ட்டன் போட்டு வச்சுங்க. தெவ்யாது ஒரு வார்த்தை இருக்குது. தெவ் அப்படின்னா மீனிங் என்னன்னா பகைன்னு அர்த்தம். பகையாதுன்னு கேட்டாங்க. அப்ப இவு பக்கத்துல யா இருக்கா? அப்ப என்னது? அண்டர்லைன் பண்ணி வச்சுங்க. தெவ்வுன்னு என்னது? பகை. அப்ப இவு பக்கத்துல யா இருக்கா? அப்ப இது வேற்று நிலை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கொள்கை, இல் பக்கத்துல இக்கு இருக்கா? அப்ப இது என்னது? வேற்றுநிலை. அப்ப இ இல் இவ் இல், இது உடல்நிலையாகவும் இருக்கு, வேற்றுநிலையாகவும் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெல்லினம் பார்த்தலாம். ஸோ மெல்லினத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் மெய்யெழுத்து, உடல்நிலை, அடுத்து வேற்றுநிலை. ஸோ மெல்லினத்துல சொல்லுவாங்களா? ஞான நமன, ஞனன நமன. பாருங்க, ஃபர்ஸ்ட் உடல்நிலைக்கு சொல்லுங்க, பிரிச்சுக்கலாமா? இங்குக்கு சொல்லுங்க எங்கனம், அப்ப இது உடல்நிலை. அதே மாதிரி விஞ்ஞானம், அப்ப இது உடல்நிலை. அதே மாதிரி இந்த இன்னுக்கு அன்னம், அப்ப இது உடல்நிலை. இந்துக்கு என்னால், அப்ப இது உடல்நிலை. அதே மாதிரி அம்மா, இது உடல்நிலை. அதே மாதிரி அன்னம், ஃபஸ்ட்டு அன்னம் சாப்பிட்றது, இந்த அன்னம் முடியுது அன்னப்பறவை, அன்னம் என்ன சொல்லலாம், அன்னம். அப்போ இது உடல்நிலை. அப்போ இதெல்லாம் பாருங்க, இந்த இங்கு இந்த இஞ்சி இது பக்கத்தில் அதே புள்ளி வச்சு எழுத்து வந்திருக்கா? பிரித்து பார்த்தா இங்கான்னு வரும். அதே மாதிரி இங்கா வரும். அப்போ அதே புள்ளி வச்சு எழுத்து வந்திருக்கா? அப்போ இது என்ன சொல்லலாம், இதெல்லாம் உடல்நிலை. இதே வேற்றுநிலை எப்படி மாறும் அப்படின்னா வேங்கை, இங்கே பக்கத்தில் கா வந்திருக்கு. அதே மாதிரி இது சொல்லுங்க பஞ்சு சொல்லலாமா? இஞ்சி பக்கத்தில் சு வந்திருக்கு. அதே மாதிரி பண்பு, இன் பக்கத்தில் பூ வந்திருக்குது. அதே மாதிரி பந்து, இந்த பக்கத்தில் தூ வந்திருக்கு. அதே மாதிரினா அம்பு, அதே மாதிரினா அன்பு. அப்போ இந்த இன் இங்கு இஞ்சு இன்னு பக்கத்துல வேற புள்ளி வச்சு எழுத்து வந்திருக்கா? அப்போ என்னது, இது வேற்றுநிலை. அப்போ இந்த மெல்லின எழுத்துக்களான இந்த ஞனநமன அனைத்துமே உடல்நிலையாகவும் வரும், வேற்றுநிலையாகவும் வரும். அப்போ இதுதான் என்னது, இருநிலை மெய்மயக்கம். இப்போ என்ன பார்த்தோம்? அப்போ மொத்தம் 18 மெய்யெழுத்துக்களை கச தப இதெல்லாம் தன் மெய்யெழுத்தை மட்டும் அருகில் அனுமதிப்பதால் இதனை சொல்லலாம், இது உடல்நிலை மெய்மயக்கம்னு சொல்லலாம். இரு இல் ஆகிய எழுத்துக்கள் தன் மெய்யெழுத்தை அனுமதிக்காம பிற மெய்யெழுத்தை அனுமதிப்பதால் இது வேற்றுநிலை மெய்மயக்கம்னு சொல்லலாம். மீதி இருக்கிற அந்த வல்லினத்தில் இருக்கிற இட்டு பாருங்க, மெல்லினத்தில் இருக்கிற அந்த இட்டு இற்று, அதே மாதிரி இடையினத்தில் இருக்கிற இ இல்லு இவ்வு இல்லு, அதே மாதிரி மெல்லினம் அனைத்துமே என்னது உடல்நிலையாகவும் இருக்கும் வேற்றுநிலையாகவும் இருக்கும். இதை எதை வச்சு முடிவு பண்ணணும்னா கொடுக்குற எடுத்துக்காட்டை வச்சு அதை உடல்நிலையா வேற்றுநிலையாக முடிவு பண்ணிக்கலாம். அப்போ உடல்நிலை மெய்மயக்கம் என்ன சொல்லியிருந்தோம், ஒரு புள்ளி வச்ச எழுத்துக்கு பக்கத்தில் மற்றொரு புள்ளி வச்ச எழுத்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அமைந்தால் அதுதான் எனது மெய்மயக்கம்னு பார்த்தோம். அதன் வகைகளும் பார்த்தோம். அப்போ இந்த வகுப்பு உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மற்றும் ஒரு மதிப்பெண் தரக்கூடிய இலக்கண பகுதியில் அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.